Hi, hello, very good evening everyone. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் பூர்த்தி செய்கிற அளவுக்கு நம்மளோட ஷோவில் எல்லா விதமான விஷயங்களுமே கலந்துருக்கு. நம்மளோட இந்த ஷோவில் எனக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஏகப்பட்ட யோகா போஸ்டர்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம என்ன போஸ்டர் பார்க்க போறோம், என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து ருத்ர முத்திரை. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கைகளை வந்து சின் முத்திரையில் வச்சுக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு 2 முறை பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். இதில் இப்போ ருத்ர முத்திரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதாவது வந்து நம்மளோட ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் மோதிர விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல், இந்த மூணுத்தையுமே வந்து நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். நடு விரலும் சுண்டு விரலும் வந்து நம்ம நீட்டி வைக்க போகிறோம். இது பார்த்துக்கோங்க, 3 இது. அதே மாதிரி இந்த கையிலையும் வச்சுக்கலாம். மோதிர விரல், ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல், இது மூணுத்தையும் வந்து சேர்த்து வச்சுட்டு இந்த நுனியோட சேர்த்து வச்சுட்டு மற்ற 2 விரலும் நீட்டி வச்சுக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம தொடை மேலே வச்சுக்கலாம். இல்லை சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இந்த ருத்ர முத்திரை பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே நல்லா சீராக இருக்கும். நம்மளோட உடம்பு முழுக்க, அதோட வந்து நம்மளோட தலைப்பகுதிக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லாக போகும். அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நினைவாற்றல், நல்லா வந்து கவனம் செலுத்துதல், குழந்தைங்களாம் வந்து இது தாராளமாக செய்யலாம். நல்ல மெமரி பவர், கான்சன்ட்ரேஷன் இது எல்லாமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே நேரத்தில் இந்த ருத்ர முத்திரை வந்து வயதானவங்களுக்கு வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ அவங்க வயசு நமக்கு ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவராக வந்து நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் முக்கியமானதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு நாங்கள் ஞாபக மருதி ஜாஸ்தியாக இருப்பாங்க. நினைவாற்றல் வந்து அப்படியே தடைந்துட்டே வரும். அதாவது வந்து அந்த அந்த வயசான காலத்தில் வர்றது பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அல்சைமர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கிலீஷில் வந்து சொல்கிறோம். அந்த மாதிரி நினைவாற்றல் தவறியவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது தாராளமாக செய்யலாம். வயதானவங்க நமக்கு நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிறோம், மிடில் ஏஜில் இருக்கவங்களுக்கு சொல்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வயதானவங்களுக்கு வந்து ஆசனங்கள்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து மூச்சு பயிற்சியும் வந்து அதுக்கப்புறம் இந்த முத்திரைகளும் செஞ்சாலுமே வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லாவே பலன் தரும். இதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன ஆகும், இந்த நினைவாற்றல் வந்து நல்லா வரும். உடம்பு முழுக்க வந்து நல்லா சீராக இருக்கும். அந்த உறுப்புகள் ஒன்று ஒன்றா வந்து அப்படியே டேமேஜ் ஆகிட்டே வரும். அதோட இருதயத்துக்கு வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உடம்பு முழுக்க இந்த அப்பர் பாடியில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிற்று பகுதி, அப்புறம் பான்கிரியாஸ், லிவர்ஸு, கிட்னி எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து ரத்த கொதிப்பு இருக்குது பார்த்தீங்களா. இது ரத்த கொதிப்புலேயே ரெண்டு விதம் இருக்கும். அது வந்து அதிகமாக இருக்கும், அப்புறம் கம்மியாக இருக்கும். அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கோவம் வரும், ரொம்ப இது மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அதே மாதிரி ரத்த கொதிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து மயக்கம் வர மாதிரி இருக்கும், அப்படியே விழுந்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து சிம்டம்ஸ் இருக்கும். இது வந்து இந்த முத்திரை ருத்ர முத்திரை வந்து ரத்த கொதிப்பு கம்மியாக இருக்கவங்க, லோ பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு வந்து தாராளமாக இது வந்து செய்யலாம். முக்கியமாக இந்த முத்திரையை வந்து வயதானவங்களுக்கு தான். இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம். கைகளில் ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் மோதிர விரல், கட்டை விரல், இந்த மூணு நுனியும் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த விரல்லையும் வந்து சேர்த்துக்கலாம். இது பண்ணும் போது நம்ம வந்து அப்படியே வந்து பொறுமையாக பண்ணலாம். ரொம்ப ஃபுல்லாக அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இருக்க தேவையில்ல. நல்லா மீடியமாக வந்து ப்ரெஸ் பண்ணிட்டாலே உங்களுக்கு போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்திரைகள்லாம் செய்யும் போது ஒரு நல்ல ஒரு தனிமையான ஒரு இடத்துல அப்படி உட்காந்துக்கிட்ட வந்து நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா, குவாய்ட்டாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இடத்துல வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த நல்லா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணிட்டு பண்ணலாம். உங்கள் மூச்சை வந்து அப்படியே வந்து நீங்கள் கவனிச்சுக்கலாம். இப்போ அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம உட்காந்துட்டு பண்ணுறதுனால வந்து நம்ம மடி மேலே வந்து வைக்கிறோம். அப்படியே நீங்கள் வந்து ட்ராவலிங் அதிகமாக நேரம் நம்ம பண்ணுறோம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் பண்ணலாம். அந்த டைமில் வந்து நம்மளுக்கு அமைதி இருக்காது. இருந்தாலுமே வந்து முக்கியமாக வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல உட்காந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் உட்காந்திங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ இதில் இருக்கலாம். இப்போது சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எப்பயுமே முத்திரைகள்லாம் பண்ணும்போது அதுக்கு முன்னாடியே வந்து பிராணாயாமாவும் கொஞ்சம் செஞ்சுட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆசனங்கள் அப்படியே தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டு வரலாம். சூரிய நமஸ்காரம், ஆசனங்கள், பிராணாயாமா, அதுக்கப்புறம் முத்திரைகள் லைனாக இப்படி தான் சீக்வன்ஸாக பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு நமக்கு வந்து நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பிராணாயாமா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முத்திரைகள் செஞ்சிங்கன்னா ரொம்ப பலன் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த முத்திரை வந்து எல்லாமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். ஒரு குறிப்பிட்ட லாங்குவேஜ் தெரிஞ்சா ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்திலேயோ மாநிலத்திலேயோ போய் நம்மளால வாழ முடியும். ஆனால் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே ஈஸியாக வாழ முடியும். ஸோ அந்த லாங்குவேஜை இவ்வளோ எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம், நம்ம English ல பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஷோல புதுசா என்ன கத்துக்கலாம், அதுக்கு முன்னாடி என்ன கத்துட்டு இருக்கோம், கத்துட்டு இருந்தோம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஞாபகப்படுத்திட்டு தென் நம்ம என்ன பண்ணலாம், இன்னைக்கான கிளாஸஸ்க்கு போகலாம். ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது, அதாவது டென்சஸ், காலங்கள், 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? அதுல நம்ம கிட்ட என்ன பார்க்குறோம், எக்ஸ்க்ளூசிவா பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த கரெக்டா எப்படி ஒருத்தர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணலாம், அதாவது ஓரலாவோ இல்ல ரிட்டனாவோ எப்படி பர்ஃபெக்டா கம்யூனிகேட் பண்ணலாங்கிற விஷயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இதுலயே வந்து நம்ம அஃபர்மேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம், லைக் பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதில் நிறையவே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பேசவும் ஆரம்பிச்சிட்டோம். தென் இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இன்ட்ராகேட்டிவ் எழுதி அந்த இன்ட்ராகேட்டிவ்க்கான பதில் பாசிட்டிவா நெகட்டிவா என்ன பண்ணிட்டு இருக்கோம், பதில்கள் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு கிராமர்ஸ்ல. நீங்க இந்த எல்லா கிராமர்ஸ்க்கும் முக்கியமா ஒரு ரோலை வந்து கொண்டு வரணும். ஒன்னு சப்ஜெக்ட்ங்கிற ரோல், இன்னொன்னு வந்து ஆக்ஷன் வார்த்தைகள், செயல் வார்த்தைகள் அப்படின்னு இருக்கு. ஸோ அதை நீங்க கொண்டு வரீங்க, அதையும் காலங்களா பிரிச்சு நீங்க செய்யறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களால ஈஸியாவே சொல்ல முடியும். ஸோ verb 1, verb 2, verb 3 அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஸோ verb 1ல என்ன சொல்றாங்க, verb 2ல என்ன சொல்றாங்க, verb 3ல என்ன சொல்றாங்கன்ற தெரிஞ்சா அப்ப எந்த இடத்துல எந்த வார்த்தையை பயன்படுத்தணுங்கிறது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏற்கனவே ஒரு வேர்ப் ஃபார்ம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வேர்ப் ஃபார்ம்ல பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம அதுக்கான இன்ட்ராகேட்டிவ் எழுதி அந்த இன்ட்ராகேட்டிவ்க்கு எப்படி நம்ம பதிலா கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ். ஸோ எது பார்த்தாலும் யார் நமக்கு முக்கியமா தேவைன்னு சொல்லியிருந்தோம், வேர்ப் ஃபார்ம் இல்லையா, V1, V2, V3. So அதாவது present, past and past participle. So இதுதான் சொல்லியிருந்தோம் இல்லையா, V1, V2, V3 அப்படிங்கும் போது நான் இன்னைக்கு எடுக்கிற V1 என்ன அப்படின்னா டியர் அப்படிங்கிறது தான். ஸோ டியர் அப்படிங்கும் போது ஏற்கனவே சொல்லியிருந்தேன் கண்ணீர் அப்படிங்கிறது இல்லையா. ஸோ அப்போ க்ரை அப்படிங்கிறது சொல்றது, க்ரைனா அழறது, இங்க வந்து டியர் அப்படின்னா என்ன, கண்ணீர் அப்படிங்கிறது தான். ஸோ இதோட செகண்ட் ஃபார்ம் என்ன சொல்றோம் அப்படின்னா டார். ஸோ டார் அப்படிங்கிறது என்ன பண்றான் அப்படின்னா கிழி. ஸோ அப்ப டியருக்கும் டாருக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா. அப்ப டியர்னு வரும்போது யாராவது ஒருத்தங்க அழறாங்க அப்படின்னா நீங்க அங்க டியர் சொல்லலாம். டார்னு வரும்போது யாராவது ஏதாவது பேப்பரை கிழிச்சிட்டாங்க இல்ல சட்டையை கிழிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துல வந்து டார் அப்படிங்கறத சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்து V3 வந்து torn, TORN, R silent, torn அப்படிங்கிறது. அப்ப V3க்கு என்ன சொல்றாங்கன்னா கிழித்தேன். அப்போ உங்களுக்கு V2 V3 கொஞ்சம் ஒரு சிமிலரா உங்களுக்கு வரும், கிழி கிழித்தேன் அப்படிங்கிற மாதிரி. அப்ப டியருங்கிறதுக்கு கண்ணீர், டாருங்கிறதுக்கு கிழி, டானுங்கிறதுக்கு கிழித்தேன் அப்படிங்கிற மாதிரி 3 கைண்ட்ஸ் ஆஃப் ஃபார்ம். அது மூணுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு இல்லையா. இப்போ இந்த மூணுத்துக்கான அர்த்தங்களை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போறோம். ஸோ என்ன சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணனாலும் யார் வேணும், சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வேணும் இல்லையா. ஸோ அப்போ சப்ஜெக்ட் எடுக்கும் போது I, we, you, He, she, they. So இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ இப்போ இவங்களை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் ரூலை ஃப்ரேம் பண்ண போறோம். ஸோ ரூல் என்ன பண்ணலாம்? பாஸ்ட் பர்ஃபெக்டோட ரூல் எடுக்கிறோம். ஏற்கனவே சொல்லியிருந்த ரூலுங்கிறது இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட்னு, அதாவது ஏவி வந்து எங்க வந்துருவாரு? முன்னாடி வந்துருவாரு. அவங்களுக்கு அப்புறம் தான் யார் வருவாரு? சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வருவாரு. தென் V3 வருவாங்க. அப்போ ஏவிக்கு அப்புறம் சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் அப்புறம் V3 அப்படிங்கிறது. இப்போ இந்த ரூலை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஏவிங்கிறது நான் என்ன சொல்லியிருக்கேன்? எக்ஸலரி வேர்ப் இல்லையா? எக்ஸலரி வேர்ப் நம்ம கிட்ட மெனி ஆர் தேர். ஆனா பாஸ்ட் பர்ஃபெக்ட்னும் போது அங்க எக்ஸலரி வேர்ப் என்ன எடுக்கிறோம்? ஹேட் அப்படிங்கறத எடுக்கிறோம். அப்போ சப்ஜெக்ட் எடுக்கிறோம். இப்போ ஹேட்னு எடுத்தாச்சு. சப்ஜெக்ட் என்ன பண்றேன் அப்படின்னா தே அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் நான் எடுக்கிறேன். அண்ட் V3 வந்து ஆப்வியஸா என்னது? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்து இங்க போட்டாச்சு. அப்போ ஃபார்முலா, அதாவது ரூல் எழுதியாச்சு, ரூலுக்கான இதை வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ இதை வச்சு என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போறோம். Example. Okay, so interrogative sentence எப்படி எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாம் அப்படின்னா ஹேட் எழுதியாச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம என்ன சப்ஜெக்ட் எழுதிருந்தோம்? தேன்றது எழுதியிருந்தோம். ஸோ ஹேட் தே, பிபி என்னது? டான் இல்லையா? Had they torn, had they torn his paper. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க? அவர்கள், அதாவது அவர்கள் வந்து அவருடைய பேப்பரை, அவர்கள் அவர்களுடைய பேப்பரை வந்து கிழித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி தான். கிழித்திருந்தான்லாம் கிடையாது, கிழித்திருந்தால், கிழித்திருந்தால்னா அப்ப கிழிச்சிட்டு இருந்தாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அவர்கள் அவர்களுடைய பேப்பரை கிழிச்சிட்டு இருந்தாங்கன்னா அப்படிங்கிறது. அப்ப இது வந்து எங்க வரும்? இன்ட்ராகேட்டிவ்ல வரும். இந்த இன்ட்ராகேட்டிவ்ல வர்றதுக்கான பதில் எழுதுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்ல எழுதலாம். They had torn his shirt, sorry, torn his paper. So அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அவர்கள் பேப்பர் என்ன பண்ணிட்டாங்க? கிழிச்சிட்டாங்க. ஓகேயா? ஸோ அப்போ அது வரும். அதே வந்து நெகட்டிவ் அப்படி எழுதும் போது they hadn't torn his paper. அப்போ என்ன பண்ணல? அவர்கள் அவர்களுடைய பேப்பரை, அதாவது காகிதத்தை என்ன பண்ணல, ஏதோ ஒரு சம்திங் டாக்குமெண்ட்டோ இல்லை எனி திங் பேப்பர். ஸோ அந்த பேப்பரை என்ன பண்ணல? கிழிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி வரும். ஏன் கிழிக்கவில்லை? கிழித்தேன் இங்க இருக்கு. இந்த கிழித்தேனுங்கிறது தான் இங்க வரும். They had torn his paper. அவன் வந்து, அதாவது அவர்கள், இங்க தே சொல்லியிருக்கோம், இங்க தெம் சொன்னா தானே நீங்க அவர்கள் சொல்வீங்க. இங்க ஹிஸ் தானே சொல்லியிருக்கோம் அப்படின்னா இங்க தேன்னு ஒரு மரியாதைக்குரியா நம்ம சொல்றோம். மரியாதைக்குரியாவோ இல்ல நிறைய பேரை மென்ஷன் பண்ணி குரூப் ஆஃப் மெம்பர்ஸை மென்ஷன் பண்ணியோ நம்ம இங்க தே சொல்றோம். ஆனா இதை வந்து இங்க எங்க இண்டிகேட் பண்ணா இந்த ஹிஸ்ங்கிறது தான். அப்ப இவங்களுமே என்ன சொல்லலாம்? தெரியாதவங்களும் அவர்கள்னு சொல்லலாம். ஸோ அவர்கள் அவர்களுடைய பேப்பரை கிழித்திருந்தால் இல்ல கிழித்திருந்தேன் அப்படின்றது வரும். இங்க கிழிக்கவில்லைன்னு வரும். ஏன்னா இந்த இடத்துல என்ன இருக்கு? நாட் இருக்கிறதுனால இந்த இடத்துல எப்பவுமே என்ன ரோல் வரும்? இல்லை. ஸோ இங்க என்ன இருக்கோ இப்போ கிழித்தேன் இருக்கும் போது அது கூட என்ன வரும்? கிழி பிளஸ் இல்லை, கிழிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்? நேமிங் பர்சன்ஸுமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம் இல்லையா? ஸோ இப்போ இங்கே நான் வந்து தேக்கு பதில் நான் என்ன பண்றேன்? லைக் பிங்கி அப்படின்னு எடுக்கிறேன். Had Pinky torn his paper அப்படின்னா என்னது? பிங்கி வந்து அவனோட பேப்பரை கிழித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லக்கூடியது. அதே பதில் வரும்போது Pinky had torn his paper, Pinky வந்து பேப்பரை கிழிச்சிட்டா. இந்த இடத்துல Pinky hadn't torn his paper, அப்ப அவ என்ன பண்ணல? பேப்பரை கிழிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி தான். அப்ப மூணுத்துக்கான பதில் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இன்னைக்கான ஹோம்ஒர்க்கை ஒரு 5 to 10 set of சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்க, பேசவும் ஆரம்பிங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசான தகவல்களை பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருமே டிவி பார்க்கும்போது பக்கத்துல நின்று பார்க்காதீங்க, கண்ணு கெட்டு போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்போ சொல்லியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. நம்முடைய அம்மா அப்பா, நம்முடைய தாத்தா பாட்டிலாம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அப்போ இருந்த டிவி, இந்த பிளாஸ்மா டிவிஸ் தான் இருக்கு இல்லையா, அதுல ரேடியேஷன் ஓவரா எமிட் பண்ணும். அதனால கண்டிப்பா நம்மளுடைய கண் பார்வை மட்டும் கிடையாது, நம்மளுடைய பிரெயின் ஆக்டிவிட்டிஸும் ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பக்கத்துல உட்காராம தூரத்துல உட்காந்து பார்த்தோம்னா அவ்வளோ விஷன் ப்ராப்ளம் வராது. ஆனா இப்போ இருக்கக்கூடிய டெலிவிஷன், அதாவது டிவியில் எந்த ஒரு விஷன் இம்பாக்டும் கிடையாது. நம்ம ஓவர் க்ளோஸாக உட்காந்து பார்த்தா தான் நம்மளுடைய ரெட்டினால பாதிப்பு ஏற்படும், நம்மளுடைய பிரெயின் பிரச்சனைகள் வரும். ஆனால் ஓரளவுக்கான டிஸ்டன்ஸில் உட்காந்து பார்க்கும்போது அந்த பிரச்சனையே வராது. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, முன்னாடி நிறைய பேர் கண்ணாடி அதிகமாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கும் காரணம் இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பிளாஸ்மா டிவிக்கு முன்னாடி உட்காந்து ரொம்ப க்ளோஸில் வீடியோ கேம்ஸ் விளையாடுற பசங்களுக்கு கண் பிரச்சனைகள் அதிகமாக வந்து அதுக்கப்புறமா அவங்களுடைய பவர் ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சது. அதனால தான் கண்ணாடியும் போட ஆரம்பிச்சாங்க. பட் இப்போ அந்த டிவிலெல்லாம் கிடையாது. நிறைய பேருக்கு டீத் அலைனர்ஸை வந்து போடுவாங்க. இப்போ இன்விசிபிள் லேயர்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் எல்லாருமே இந்த கம்பியில் போடுறதெல்லாம் பார்த்துருப்போம். அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப காமெடியாக இருக்கும். சரி, அதெல்லாம் இப்போ தான் இன்வென்ட் பண்ணியிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி நினச்சா அதுதான் கிடையாது. கிட்டத்தட்ட 3000 வருஷங்களுக்கு முன்னாடியே டீத் அலைனர்ஸ் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. அதுவும் எப்படின்னா கோல்டு இல்லைன்னா சில்வரு இந்த மாதிரியான கம்பிகளை வச்சு அப்படியே பல்லு அழகாக கட்டியிருக்காங்க ஃபார் அலைனிங் the teeth. ஏன்னா அந்த டைமில் மாமிசங்கள் அதிகமாக சாப்பிடுவாங்க இல்லையா, அதெல்லாம் எலும்பெல்லாம் அதிகமாக கடிப்பாங்க இல்லையா. சின்ன வயசுலேருந்தே அப்படி ப்ராக்டிஸ் ஆனதுனால நிறைய பேருக்கு பல்லு கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. அதை சின்னது பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்து அந்த கம்மோடைய டென்சிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக டீத் அலைனர்ஸ் போட்டால் உள்ளே போயிடும் அப்படின்றத யோசிச்சு சிந்திச்சு அப்படி போட்டிருக்காங்க. ஆனால் அந்த டைமில் இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த உடல்லாம் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி கோல்டு சில்வர்லாம் டீத் அலைனர்ஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம மொபைல் தவறி தண்ணிக்குள்ள இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் அரிசிக்குள்ள போட்டு வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அரிசிக்குள்ள போட்டு வைக்கலாம், பட் இருந்தாலும் அது அந்த அளவுக்கு தண்ணியை சோக் பண்ணுமான்னு தெரியல. நீங்க காத்தார விட்டாலே அது காஞ்சு போயிடும். இதுலயும் ஒரு சில டைம் தண்ணியில் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்பீக்கருக்குள்ள அதிகமாக தண்ணி போயிடும். ஆனால் ஸ்பீக்கர் கிளீனர் அப்படின்ற அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது, அதெல்லாமே சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணியே உள்ளே இருக்கக்கூடிய தண்ணியை வெளியெடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க ஆக்சிடென்டலாக, இதை ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன வயசுல நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச பொருள் ஏதாவது கீழே வந்துச்சுன்னா உடனே எடுத்து நீங்கள் சாப்பிடுவீங்க. அப்போ பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஊதி சாப்பிடுங்க, அதுவும் 5 செகண்டில் எடுத்து ஊதி சாப்பிட்டா தப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது. கீழே விழுந்த உடனே பாக்டீரியாவோ ஜெர்ம்ஸோ உள்ளே ஏறிடும். அந்த டைமில் அது ஏறுறதுக்குள்ளே நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்றது தான் அப்போ யோசிச்சாங்க. ஆனால் கீழே விழுந்த அடுத்த செகண்டே பாக்டீரியா இப்போல்லாம் ஏறிடுங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கண்டாமினேட்டடான ஒரு ஏரியாவில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பொல்யூஷனான ஏரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால கீழே விழுந்த அடுத்த செகண்ட் ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியா ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கீழே விழுந்துச்சுன்னா அதை அப்படியே அவாய்ட் பண்ணிடுங்க. டெட் சி அப்படின்ற ஒரு சி இருக்கு இஸ்ரேல் ஜார்டன் பார்டர்ல. ஆனால் இந்த சீல யாராலையுமே மூழ்கவே முடியாது. ஏன் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய சால்ட் இருக்கு இல்லையா, இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய தண்ணிகள்லேயே இங்கே தான் அதிகமாக சால்ட் இருக்கு. அண்ட் அதிகமாக சால்ட் இருக்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, வாட்டருடைய டென்சிட்டியை ரொம்ப அதிகமாக்கிறதுனால உங்களால் இங்கே ஃப்ளோட் ஆக மட்டும்தான் முடியும். இங்கே எவ்வளோ ஆழம் இருந்தாலும் நீங்கள் உள்ளே மூழ்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. உள்ளேயே போகணும்னு நீங்கள் நினைச்சாலும் சட்டுன்னு வெளியே வந்துடுவீங்க நார்மல் வாட்டரை விட. ஸோ இந்த டெட் சி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அழிஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய உப்புத்தன்மை அங்கே இருக்கிறதுனால அங்கே நிறைய ஸ்கின் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய மண்ணை நம்ம தடவுனோம்னா ஸ்கின் பளபளன்னு ஆகிடும், நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் கியூர் ஆகும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து யாரெல்லாம் போகிறாங்களோ அந்த மண்ணை பூசிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்கேயே வாஷ் பண்ணிட்டு தான் வருவாங்களாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்கக்கூடியது தான் டெட் சி. இருந்தாலும் அங்கே மூழ்கவே முடியாது அப்படின்றது ஒரு காமெடியான விஷயமா தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvomல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. Daily பேசிஸ்ல அன்னைக்கு நாள் பத்தின ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 18ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. செப்டம்பர் 18 என்ன அப்படின்னா உலக நீர் கண்காணிப்பு நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. உலக நீர் கண்காணிப்பு நாள் என்று சொல்லும்போது நாம் உள்ளூர் நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய நீரினுடைய அமிலத்தன்மை, காரத்தன்மை ஆகியவற்றையெல்லாம் பரிசோதித்து நீரினுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக நீர் கண்காணிப்பு நாள் கொண்டாடப்படுகிறது. நீரின்றி அமையாது உலகு என்று சொல்வார்கள். நம்முடைய பூமியுடைய பெரும் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா 71% வந்து நீரால் சூழப்பட்டதுங்க. அதே மாதிரி நம்முடைய மனித உடலும் நீரால் சூழப்பட்டது. மனிதருக்கு மட்டுமல்ல, விலங்கினங்களுக்கும் நீரின்றி அமையாது இந்த உலகம் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நம்முடைய தினசரி அன்றாட தேவைகளுக்கு, குளிப்பதற்கு, துவைப்பதற்கு, பாத்திரங்கள் கழுவுவதற்கு என்ற அன்றாட தேவைகளுக்கு நமக்கு நீர் ஒரு அத்தியாவசிய தேவைங்க. ஆனால் இன்றைய நம்முடைய நீர்நிலைகள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய நீர்நிலைகள் எப்படி இருந்தது, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீர்நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு புரிதல் இன்றைய மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக நீர்நிலை கண்காணிப்பு நாள் இந்த செப்டம்பர் 18ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த செப்டம்பர் 18 என்ன அப்படின்னா திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய நினைவு தினம் 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஆதி திராவிட மக்களுக்காக பல்வேறு குரல்களை சட்டசபையில் எழுப்பியவர். 1923ஆம் ஆண்டு முதல் 1939ஆம் ஆண்டு வரை சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அப்போது அவர் பணியாற்றினார். இவர் MC ராஜா அவர்களுடன் இணைந்து ஆதி திராவிட மக்களுக்காக பல கட்ட போராட்டங்களை அவர் முன்னெடுத்தார். பறையர் பள்ளர் என்ற பெயருக்கு பதிலாக ஆதி திராவிடர் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று அப்போது தீர்மானத்தையும் அவர் கொண்டு வந்தார்கள். MC ராஜா அவர்களின் மூலமாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு முழு ஒத்துழைப்பு அளித்தார். அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் சமூக பங்களிப்பிற்காகவும் பல கட்ட போராட்டங்களை நடத்தினார். அவர் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சுப்புராயன் அவர்கள் வந்து அப்போ ஒரு சென்னை மாகாணத்தினுடைய உறுப்பினராக இருந்தாருங்க. அவர் வந்து ஒரு ஆலய நுழைவு போராட்டம், அதாவது இந்துக்கள் கோயில்களில் வந்து ஆதி திராவிடர்களை வந்து அனுமதிப்பது இல்லை என்ற ஒரு பிரச்சனை அந்த காலத்தில் இருந்தது. அப்போது அதற்காக பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்தவர் யார் என்று சொன்னால் நம்ம திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். ஆனால் அதற்கு அப்போது ஒப்புதல் அளிக்கப்படாவிட்டாலும் பிற்காலத்தில் அதற்கான அனைத்து செயல்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வெற்றி காணப்பட்டது என்பதுதான் ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு செய்திங்க. இவருடைய இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக மதுக்கடைகளை ஒழிக்க வேண்டும் என்பது அந்த காலத்திலேயே வந்து சட்டத்தை வந்து கொண்டு வரணும், இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினாருங்க. அதற்கு வந்து அப்போது ஒப்புதல் கிடைக்காவிட்டாலும் விடுமுறை தினத்திலாவது நீங்கள் மதுக்கடைகளை மூட வேண்டும், மக்களினுடைய வாழ்வாதாரத்தை வந்து இது ரொம்ப பாதிக்கிறது என்பதை சட்டமன்றத்தில் அவர் அப்போது வந்து உரையாற்றினாருங்க. இப்படி பல கட்ட போராட்டங்களை நடத்தியவர் தான் ஆதிதிராவிட மக்களுக்காகவே ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் நடத்தியவர் தான் திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 18ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு அழகான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.